நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு மார்கழி மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 7/1/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:32. திதி இன்று மாலை 4:36 வரை அஷ்டமி, அதன் பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று மாலை 6:15 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நாம யோகம் இரவு 11:36 வரை சிவம், பின்பு சித்தம். கரணம் மாலை 4:36 வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:30லேருந்து 2:30 வரை, இரவு 7:30லேருந்து 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை 6:15 வரை பூரம், அதன் பின்பு உத்திரம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையினாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்து முருகர் வழிபாடு அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். அது அவர் அவர்களுடைய விருப்பம். எது ஒன்னாலும் கும்பலாம். முருகரை கும்பிடலாம், துர்கையை கும்பிடலாம், நரசிம்மரை கும்பிடலாம், ஆஞ்சநேயரை கும்பிட்றது கூட இன்னைக்கு உகந்த நாள். கடன் இருப்பவர்கள்லாம் ஆஞ்சநேயரை கும்பிடலாம். அந்த மாதிரி நிறைய இருக்கு. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புதனும், கும்பத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான், மீனத்தில் சந்திர பகவானோட ராகு பகவான், மேஷத்தில் மாந்தி பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் அங்காரக பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கன்னியில் கேது பகவான். இன்று மாலை 5:50 சந்திர பகவான் மேஷ ராசிக்குள் பிரவேசமாகிறார். கன்னியா ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. நம்ம ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டு வந்தோம். என்ன பார்த்துட்டு வந்தோம்? நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு வந்தோம். கடன் தீர்றதுக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர்வதற்கும், இதெல்லாம் நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். இன்றைய தினம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லக்ஷ்மி வசிய எண்ணெய், குலதெய்வம் வீட்டுக்கு வருவதற்கான இயந்திரங்கள் 9க்கு 9 இயந்திரங்கள், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்போ நம்ம வகுப்பு போட போகிறோன்றதை பற்றி நம்ம சொல்லிட்டு வந்தோம். கண்டிப்பாக பொங்கல் கழிச்சு வகுப்பு போடப்படும். இந்த வகுப்பு ஜோதிடம் தெரிந்தவர்கள் மட்டும் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. ஜோதிடம் தெரியாதவர்கள் கூட இதை கற்றுக்கொள்ளலாம். என்ன அப்படின்னா, கொஞ்சம் கடவுள் பக்தி இருக்கணும்.
இது கற்றுக்கினா தானாகவே கடவுள் பக்தி வந்துடும். ஏன்னா உங்களுக்கே தோணும்ல, நம்ம இவ்வளோ விஷயம் கற்றுக்குறோம், நமக்கு வந்து கடவுள் பக்தி வேணும் அப்படின்றது இருக்கும் இல்லையா? அதனால் கடவுள் பக்தி மட்டும் இருந்தால் போதும். இந்த தாந்திரிகம் மாந்திரிகம் அப்படின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு சில விஷயங்களை கற்றுக்கலாம் ஃபஸ்ட்டு, அது ஒன்று. ரெண்டாவது, நம்ம உறவினர்கள், நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் நேராமல் இருக்கிறதுக்கும் இதை உபயோகப்படுத்திக்கலாம் நீங்கள். சரிங்களா? இல்லை நான் அடுத்தவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன், அவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதையும் செய்யலாம். சரிங்களா? அதனால் இதை கற்றுக்கிறதுனால தீங்கு விளைவிக்குமோ இல்லை நம்ம குடும்பத்தை பாதிக்குமோ அப்படின்னு நினச்சா அதெல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா, நம்ம கெட்டது செஞ்சாதான் நமக்கு கெடுதல் வரும். நம்ம நல்லது செய்யும்போது ஆண்டவனே நமக்கு ஆசீர்வாதம் செய்வார். அதனால குடும்பத்தில் உள்ளவர்களும் இதை கற்றுக்கொள்ளலாம். ஏன்னா தாந்திரிகம் மாந்திரிகம்ன்றது வந்து நிறைய பேர் ஐயோ மாந்திரிகம்னா என்னவோ செய்வாங்க ஏதோ செய்வாங்க அப்படிலாம் கிடையாது. செய்கிறவங்க இருக்காங்க, அடுத்தவங்களுக்கு எடுக்கிறவங்களும் இருக்காங்க, இல்லாம இல்லை. அது நமக்கு வேண்டாம். நம்ம நல்லதை மட்டும் செய்வோமே, அடுத்தவங்களை வாழ வைக்கிறது கற்றுக்கோங்க. இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய நொடிஞ்சு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்க நல்லது செஞ்சு விடலாம். அப்போ நண்பர்கள் அப்படின்னு நம்ம ஒரு நண்பருக்கு செய்யும்போது அப்போ 10 நண்பர்கள் சேருவாங்க. அப்போ அவங்களுக்கு நீங்க நல்லது செய்யலாம். தொழிலாகட்டும், குடும்பம் ஆகட்டும், கணவன் மனைவி பிரிதல் பிரிஞ்சு இருந்தாலும் ஆகட்டும், கோர்ட்டு கேஸு வழக்கு இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? அதை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம், தவறு இல்லை. பொங்கல் கழித்து கண்டிப்பாக போடப்படும். நான் ரொம்ப பேருக்கெல்லாம் நான் வந்து இது பண்ணுறதில்ல, ஒரு 25 பேருக்கு மட்டும்தான். அந்த 25 பேர் யார் யார் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய ஃபோன் நம்பர், அவங்களுடைய பேர், அவங்க அட்ரஸ்ஸு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. இந்த நம்பருக்கு அனுப்பலாம். இன்னொரு நம்பரு 9380660079, அதுக்கும் நீங்கள் அனுப்பலாம். சரிங்களா? முதல்ல உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும், நீங்கள் உங்களுக்கு பண வரவு இருக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டை நீங்கள் வச்சுக்கிட்டு வந்து நீங்கள் கற்றுக்கங்க. அடுத்தவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சரிங்களா? இதை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு உண்மையிலே சொல்லப்போனால் நீங்களும் இதை ஏர்ன் பண்ணலாம். அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதனால் நல்லதை மட்டும் செய்வோம், நல்லதே எல்லோருக்கும் நமக்கு வழிகாட்டுவோம். சரி, இப்பொழுது நம்ம இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, யாரை வணங்கணுன்றது சொல்லிட்டோம். இன்னைக்கு என்ன கொண்டு போனால் வியாபாரம் தொழில் நல்லபடியாக நடக்கும், போகிற காரியம் நல்லா நடக்கும் அப்படின்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால வசம்பு மட்டும் எடுத்துக்கோங்க, வேறு எதுவும் வேண்டாம். அந்த வசம்பை ஒரு மஞ்சள் துணியில சுற்றி மட்டும் வச்சுக்கோங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. சரி, இன்னைக்கு நம்ம பைரவருக்கு தீபம் ஏற்றினால் என்ன நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு ஒரு செயல் உண்டு, அதனால ஒரு நன்மையும் உண்டு. இப்போ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பைரவருக்கு தீபம் ஏற்றினால் எப்படின்னா, எப்படி ஏற்றணும்னா மாலை வேளையில, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாலை வேளையில மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் இழந்த பொருட்களை திரும்ப பெறலாம். நீங்க என்னெல்லாம் இழந்தீங்களோ அத்தனையும். ஆனா ஒரு வாரம் செஞ்சுட்டு வரலையெல்லாம் கேட்கக்கூடாது, வார வாரம் போகணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வார வாரம் செவ்வாய்க்கிழமையில பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டால் இழந்த பொருட்களை திரும்ப பெறலாம். சரிங்களா? நம்ம புதன்கிழமைக்கு என்னன்றதை நாளைய தினம் பார்க்கலாம். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொதுப்பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை, ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு தேவை, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு ஏற்படும். வியாபாரத்துல, அதாவது வர கஸ்டமர் கிட்ட சில வியாபாரம் பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வாங்க போறவங்களே ஒரு மாதிரி பேசுவாங்க. நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். எப்போதுமே வியாபாரத்துல மட்டும் கனிவான பேச்சு இருந்தா நிறைய பேர் வருவாங்க. இப்போ ஒருத்தர் போய் வாங்குறாங்க, அவங்ககிட்ட கனிவா பேசி இதுதாம்மா இதுதான்பா அப்படின்னு சொல்லி நீங்க கனிவா பேசுங்களேன், அவங்க போய் 10 பேர் அனுப்புவாங்க. இவங்ககிட்ட போங்க, நல்லா தன்மையா பேசுவாங்க, நம்ம என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நிறைய கடையில சில கடையில பார்த்தீங்கன்னா எதனா பொருளை தொட்டால தொடாதன்னுவாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த இடத்துல வியாபாரமே நடக்காது. கனிவான பேச்சு தான் ஒருத்தருக்குடைய நன்மை தீமையை தீர்மானம் பண்ணும். அதனால இன்றைய தினம் வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கனிவான பேச்சு நன்மையை தரும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய சிந்தனைகளாக மேம்படும். இறை சார்ந்த பணிகள்ல மதிப்பு மரியாதை இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். வண்டி வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் செலவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அது திசை தென்கிழக்கு திசை, அது செய்ய ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பிள்ளைகளின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். புதிய பொருட்கள் மீதான ஆர்வங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்துல ஆர்வம் இல்லாத ஒரு சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். எதிர்பாராத செலவுகள் மூலம் நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். புதிய முடிவுகளை எடுக்கும் பொழுது மட்டும் இன்றைய சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து அறிந்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசையோட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. ரோகிணி நட்சத்திரக்காரர் நெருக்கடியான ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பேச்சில ஒரு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, குடும்பத்துல ஒரு சந்தோஷமான சூழல்லாம் அமைகின்ற ஒரு நாள். பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படும். சுபகாரியங்களை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு தருணம். தொழில் சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். வண்டி வாகனங்களை பழுது செய்து அதை இப்போ வண்டி வாகனம் இருக்குது அப்படின்னா அது ரிப்பேரில் இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு சரி செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். சமூக பணிகளில் இருக்கிறவர்கள்லாம் ஆர்வத்தோடு இன்னைக்கு செய்கின்ற ஒரு தன்மை. மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வு ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்கார சிந்தனைகள்லாம் மேம்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வெல்லாம் குறையும். குடும்ப உறுப்பினர்களும் மனம் விட்டு பேசுவீங்க. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகரம் சாதகமாக அமையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தடைப்பட்ட சில வேலைகளை செய்து முடிப்பீங்க. காது தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் நன்மைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்து. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுலாம் குறையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, அரசு சார்ந்த துறையில பொறுமை தேவை. உலகியல் நடவடிக்கை மனதில் மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். ஆடம்பர பேச்சுக்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் முதலீடு செய்யாதீங்க. இன்னைக்கு செய்வதை தவிர்த்தால் மிக சிறப்பாக இருக்கும்.
விளையாட்டு பேச்சுக்களை இன்னைக்கு குறைத்துக்கொள்ளும். இப்போ நீங்கள் தமாஷா ஒரு விஷயத்தை சொல்ல போனால் அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாயிடும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். திட்டமிட்ட காரியத்தில் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சந்திராசிரமம் இருக்கிறதுனால இன்றைக்கு சிக்கல் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீட்டுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலே தன்னம்பிக்கையோடு செயல்படுகின்ற ஒரு தருணம். சகோதரர்கள் வழியில உதவிகரம் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்துல சில சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். உத்தியோகத்துல அமைதியான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு எதை செய்யணும்னு நினைச்சாலும் 6 மணிக்குள்ள ஒரு நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் அத்தனையும் செஞ்சிருங்க. ஏன்னா 6 மணிக்கு மேலே உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்துல சுப செலவுகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். உத்தியோகத்துல உயர்வு நிலை ஏற்படும். நீண்ட நாளா தீராத ஒரு பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். ஆன்மீக பணிகளில் சில புரிதல்கள் ஏற்படும். பயணங்கள் மூலம் அலைச்சல அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்துல கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மேம்படும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உயர் அதிகாரிகளின் சந்திப்பு உங்களுக்கு மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், அவர்களால் உங்களுக்கு ஒரு நன்மை. மனம் விட்டு பேசுங்க, குடும்பத்துல அமைதி கிடைக்கும். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள்லாம் உங்களை தேடி வருவதற்கான ஒரு சிறந்த ஒரு நாள். அதே மாதிரி வண்டி வாகனங்களை மாற்றி அமைப்பதற்கான நல்ல வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும்.
உடன் பிறந்த சகோதர சகோதரி வழியில உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதி நிறைந்த ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். அதே மாதிரி சொந்த பந்தங்கள், உறவுகள் மத்தியில செல்வம் செல்வாக்கு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்துல அதிகாரங்கள் மேம்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். பாரம்பரியம் தொடர்பான ஒரு செயல்பாட்டுல ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை இன்னைக்கு உங்க மனசுல ஏற்படுகின்ற ஒரு நாள். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு உருவாகும். உடல்ல இருந்து வந்த சோர்வெல்லாம் குறையும். இன்னைக்கு வரவுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர் அதிகாரங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வெல்லாம் குறைகின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு வேலையாகட்டும் செயலாகட்டும் விடாப்பிடியாக இன்னைக்கு அந்த வேலையில செயல்பட்டு முடிக்கின்ற ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பண வரவு தொடர்பாக இருந்த நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு விலகும். சகோதர வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த தேடல்கள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு மாறுபட்ட அணுகுமுறை மூலம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர் நெருக்கடிகள்லாம் குறையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்கள் மூலம் ஒத்துழைப்பான சூழல்லாம் ஏற்படும். அதே மாதிரி ஒரு நுட்பமான விஷயத்தை கூட தொழில் ரீதியாகட்டும், வியாபார ரீதியாகட்டும், குடும்பமாகட்டும், ஒரு பொதுத்துறையில இருப்பவங்க கூட இன்றைய தினம் ஒரு சில நுட்பமான விஷயங்களை வெளிப்படுத்தி இன்னைக்கு பாராட்டு பெறக்கூடிய ஒரு தருணம். தொழில் சார்ந்த பயணங்கள்லாம் ஈடேறும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றமான தருணங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். வேலை செய்யும் இடத்தில் முக்கிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி பயணங்கள் சார்ந்த விஷயத்துல ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு இன்னைக்கு மனசை கொஞ்சம் பக்தியில செலுத்துங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, இசையின் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க.
அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். சதயம் நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு தோற்றத்துல அதே மாதிரி ஒரு பழக்க வழக்கம் அதிலெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். மனதில் உள்ள எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது, இப்போ குடும்பமாகட்டும், இப்போ நண்பர்களிடம் பேசுறீங்க, ஒரு வேலை செய்கிற இடத்துல பேசுறீங்க, உங்களுக்கு ஒரு சில எண்ணங்கள் தோன்றும். இது சொன்னா நல்லா இருக்குமா அப்படின்னு தோணும். ஆனால் அது வெளிப்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுங்க. தற்பெருமை பேசாதீங்க. அதே மாதிரி தலைவலி தொடர்பாக சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். உடன் இருப்பவர்களோட தன்மைகளை அறிந்து உங்க செயல்பாடை வச்சுக்கோங்க. உங்கள் மீதான சில விமர்சனங்கள் இன்னைக்கு விலகும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். ரேவதி நட்சத்திரக்காரர் விமர்சனங்கள்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.